நாளை நமதே இனி நாளை நமதே வேளை இனிதே புதுவே இங்கே ஒருவர் சொல்லுகிறார் கமலஹாசன் பாருங்க அவரு பேசும்போது ஜாக்கிரதையா பேசுறாரு தண்ணி கொடுப்போங்கிறாரு வேலை வாய்ப்பு கொடுப்போங்கிறாரு ஆனா பிஜேபியை திட்டமாட்டேங்கிறாரு அப்ப இவர் என்ன ஆளு பாத்துக்க அப்படிங்கிறாங்க ஏங்க இது பிரதமர் யாருன்னு முடிவு பண்ற தேர்தல் மட்டும் இல்லைங்க நாமக்கல் என் கதி என்ன திருச்செங்கோடின் கதி என்ன என்பதை மக்கள் கேட்டு தங்கள் பிரதிநிதியை டெல்லிக்கு அனுப்பும் தேர்தலும் கூட அதை மறந்துட்டு நீங்க அந்த வார்த்தை பேசவே இல்லையே அப்படிங்கிறாங்க சரிடர்களே கேட்டுக் கொள்ளுங்கள் பேசுகிறேன் நாற்பது வருடமாக அதைத்தான் பேசிக் கொண்டிருக்கிறேன் நான் யார் என்று மக்களுக்கு தெரியும் என் வாழ்க்கை திறந்த புத்தகம் நான் எடுக்கும் சினிமா என் அறிவு எத்தையு என்பதெல்லாம் அவர்களுக்கு தெரியும் இருந்து இந்தி வரலாம் பேசிட்டு இருக்கேன் பிஜேபின்னு பெயர் சொன்னாதான் உங்களுக்கு புரியும் மவுதி அவர்கள் என்று சொன்னாதான் புரியும் அவர்கள் என்றார் பாருங்க ஏ ஆனால் ஸ்டாலினையும் அப்படித்தானே ஸ்டாலின் அவர்கள் தானே சொல்றாங்க ஆனால் தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விட மாட்டேன் கொடுக்கப்பட்ட கொஞ்ச நேரத்திற்குள் புரட்சியை துவங்க முடியும் நீதி வருடமாக இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆள் கூட்டம் காசு வாங்காமல் அந்த காசு இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை ரெண்டு கழகங்களாலும் இனி கூட்ட முடியாது நாங்கள் துணிந்து வந்திருக்கிறோம் நீங்களும் துணிந்து அந்த நூறு மீட்டர் நடைபோடுங்கள் சிந்தியுங்கள் நேர்மையாக சிந்தியுங்கள் நேர்மையான கட்சி எது என்று தேடிப் பாருங்கள் கண்டிப்பாய் உங்களுக்கு இந்த சின்னம் தெரியும்